வணக்கம். இன்னைக்கு நாம வந்து Vallalar ஓட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு வெளியிட்டது. சன்மார்க்க பெரும்பதி வருகைன்னு தலைப்பு. இதுல ஒரு ஒரு பிரம்மாண்டமான, இதுவரைக்கும் நம்ம கேட்றாத ஒரு வருகையை பத்தி அவர் பேசியிருக்கார். இதுல என்ன சுவாரஸ்யம்னா, அப்போதைய சமூகச் சூழல், அதாவது ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ நின்னுட்டு எதிர்காலத்தை பத்தி இவ்ளோ தெளிவா கிட்டத்தட்ட ஒரு புரட்சிகரமான பார்வையை முன்வைக்கிறார். இத கொஞ்சம் விரிவா பாப்போமா? Vallalar ரொம்ப உறுதியா சொல்றார், சுத்த சிவ சன்மார்க்கம்னு ஒண்ணுதான் இனிமே உலகம் பூரா தழைக்கும்னு, அதுக்கு எந்த தடையும் இருக்காதுன்னு சொல்றார். எல்லா விதமான சமய பேதம், சாதி பேதம், ஆசார பேதம் எல்லாமே மறைஞ்சிடும்னு சொல்றது. அதுவே பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா ஆமா, அது மட்டும் இல்ல, அது அவரோட வெறும் விருப்பம் இல்ல, அது அவர் கடவுளோட சம்மதம்னு அழுத்தமா சொல்றாரு பாருங்க. அது ரொம்ப முக்கியம். இது வந்து நடக்க போற ஒரு இறை சித்தம்னே அவர் சொல்றாரு. இது அந்த அறிவிப்புக்கு ஒரு அசைக்க முடியாத தன்மையை கொடுக்குது, சரிதானே?
ஆமா, இது ஏதோ மனுஷங்க நினைக்கிறது இல்ல, இது கடவுள் முடிவு பண்ணினதுங்கிற மாதிரி சொல்றாரு.
அதேதான், தெய்வீக ஏற்பாடுன்னு சொல்றாரு.
சரி, இங்கதான் வந்து இன்னொரு ஆச்சரியமான விஷயம் வருது. அவர் சொல்ற இந்த புதுசா வரப்போற இறைவன் இல்லனா அந்த சக்தி, அது வந்து இதுக்கு முன்னாடி எந்த சமய நூல்லையும் சொல்லப்பட்ட கடவுளோ மூர்த்தியோ தேவரோ அடியாரோ யோகியோ ஞானியோ இவங்க யாருமே இல்லைன்னு அடிச்சு சொல்றாரு. இதுதான் கொஞ்சம் என்ன சொல்றது, உண்மையிலேயே ஒரு பெரிய திருப்பம்.
மிக சரியா பிடிச்சீங்க. அவர் வார்த்தைகள்லே சொல்லணும்னா, இப்படி சொல்லப்பட்ட எல்லா மூர்த்திகளும் எல்லா கடவுளரும் அவங்கவங்க அனுபவங்களை வச்சுக்கிட்டு அந்த புது வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு தனித்தலைமை பெரும்பதி வர்றாருன்னு சொல்றாரு.
அப்பா, அப்போ இதுக்கு முன்னாடி இந்த எல்லாரையும் விட மேலான ஒருத்தர் வராருன்னு அர்த்தமா?
அப்படிதான் தோணுது. அதாவது இதுவரைக்கும் இருந்த எல்லா ஆன்மீக புரிதல்களையும் படிநிலைகளையும் இது கேள்விக்குள்ளாக்குது. அந்த புது வருகை வந்து ஒரு முற்றிலும் வேறான ஒப்பற்ற ஒரு சக்தியா இது காட்டுது.
நினைச்சே பார்க்க முடியல, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல இப்படி ஒரு சிந்தனை.
ஆமா. அப்புறம் பாருங்க, அந்த பதியோட அருள தான் வாங்கிட்டேன்னு சொல்றாரு. பெறுகின்றேன், பெற்றேன்னு நிகழ்காலத்திலயும் இருந்த காலத்திலயும் சொல்றாரு. அதோட இத நம்பி வர்றவங்களுக்கும் அது கண்டிப்பா கிடைக்கும், அதனால அஞ்ச வேண்டாம்னு அவர் கொடுக்கற அந்த தைரியம் அது ஒரு பெரிய நம்பிக்கையை விதைக்குது. நிச்சயமா அந்த வார்த்தைகள்ல ஒரு உறுதி தெரியுது பாருங்க. வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம இது என்னோட அனுபவம்னு சொல்றாரு.
ஆமா, நேரடி அனுபவம்.
அந்த தனிப்பட்ட அனுபவ சாட்சியம் தான் அதை கேக்குறவங்களுக்கு ஒரு பிடிப்பு கொடுக்குது. ஏதோ எதிர்காலத்துல நடக்க போற ஒண்ணுன்றத தாண்டி நான் வாங்கிட்டேன், நீங்களும் வாங்கலான்னு சொல்றது அந்த மாற்றத்துல பங்கெடுக்க ஒரு நேரடி அழைப்பு மாதிரி இருக்கு.
ஆக இந்த அறிவிப்பிலிருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, ஒன்னு, எந்த பேதமும் இல்லாத ஒரு சுத்த சன்மார்க்கம், அது உலகளாவிய நெறியா மாறும். ரெண்டு, வரப்போற அந்த சக்தி வந்து நாம இதுக்கு முன்னாடி அறிஞ்ச எல்லாத்தையும் கடந்த ஒரு ஒப்பற்ற தனித்தலைமை பெரும்பதி. மூணு, இந்த மாற்றம் கடவுள் சித்தத்தால நடக்குது, அதனால நம்பிக்கையோட இதுல பங்கெடுக்கலாம் அப்படிங்கிறது.
சரி.